ஓம் சக்தி. என் அன்பு செல்ல பிள்ளைகளே, இந்த உலகத்தில் அனைவருமே அன்பாகத்தான் இருக்கிறீர்கள். என் பிள்ளைகள் அனைவரும் அன்பை மற்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பு என்பது குறையாமல் இருக்கும் வரைதான் இந்த உலகம் இயங்கும் என்று உங்கள் மனதில் ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருக்கின்றது. இந்த உலகத்தில் அன்பு என்ற ஒன்று இல்லாமல் யாராலும் வாழ முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். தனிமையோடு இருப்பவர்களுக்கு தனிமையின் வலிமை நிச்சயமாக புரியும். தனிமை என்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்பது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. தனிமை என்பது வந்துவிட்டால் வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று போய்விடும். நிம்மதி எங்கே கிடைக்கும் என்று தேட ஆரம்பித்து விடுவீர்கள். அப்பொழுதுதான் அன்பு என்ற ஒரு வார்த்தை உங்கள் நினைவுக்கு வரும். என் வாழ்க்கையிலும் அன்பை செலுத்துவதற்கு யாராவது ஒருவர் உண்மையாக வரமாட்டார்களா என்று உங்கள் மனம் ஏங்கும், அவர்களை தேடும். அப்பொழுது அனைவருமே அன்பை மட்டும்தான் தேடிக்கொண்டிருப்பீர்கள். அன்பு என்ற ஒற்றை வார்த்தைக்கு எவ்வளவு பலம் இருக்கிறது என்று பாருங்களேன். அன்பு என்பது இல்லாமல் யாராலும் வாழ முடியாது என்றுதான் நிச்சயமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட அன்பு உங்களிடம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றே ஒன்றுதான். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பிள்ளைகளுக்கும் அன்பு எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அதைவிட அதிகமாக கோபம் இருக்கிறது. உங்களிடம் கோபம் என்ற ஒன்று வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் சம்பாதித்த அத்தனை அன்பும் அந்த கோபம் என்ற ஒரு வார்த்தையால் இழந்து விடுகிறது. கோபத்தால் இந்த உலகத்தில் எத்தனையோ கஷ்டங்கள் வருகிறது, எத்தனையோ துயரங்கள் வந்து சொல்கிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் நீங்கள் வார்த்தைகளை கொட்டி மற்றவர்களின் மனதை காயப்படுத்தி விடுகிறீர்கள். பின்பு அதை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அது முடியவே முடியாது. கோபம் என்ற ஒற்றை வார்த்தைக்கு எவ்வளவு அழிவு இருக்கிறது என்பது உங்களுக்கு ஏன் புரியவில்லை பிள்ளைகளே? கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி கட்டுப்படுத்தாவிட்டால் அந்த கோபம் ஒரு நாள் உங்களையே அழித்துவிடும். உதாரணத்திற்கு ஒரு சின்ன சம்பவத்தை உங்களுக்கு புரியும்படி நான் சொல்கிறேன். எதற்காக கோபப்படக்கூடாது என்பதை உங்களுக்கு நான் சொல்வதிலிருந்து நிச்சயமாக புரியும் என் பிள்ளைகளே. நான் சொல்வதை நீங்கள் முழுமையாக கேளுங்கள். அப்பொழுதுதான் நான் சொல்வது உங்களுக்கு புரியும் பிள்ளைகளே. ஒரு ஊர்ல ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் கொண்டே இருந்தான். அவனால் அவனுடைய கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியல. அவனோட கோபத்தால பலவற்றை இழந்து கொண்டிருந்தான். அவன் குடும்பமும் பெரிய குடும்பம். அவனோட குடும்பத்தில் உள்ள சொந்தத்தை கூட அவனோட கோபத்தால அவனோட அப்பா அம்மா இழந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அவனோட அப்பா அவனிடம் சொன்னாங்க, சுத்தியலை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அவன் சுத்தியலை எடுத்துட்டு வந்தான். அவன் கையில நிறைய ஆணிகளை கொடுத்தாரு. இனிமே கோபம் வரும்போது எல்லாம் நம்ம வீட்டுக்கு பின்னாடி போய் சுவர்ல நீ ஆணி அடின்னு சொல்லி சொன்னார். முதல் நாள் அவன் கோபம் வரும்போது பத்து ஆணி சுவத்துல அடிச்சான். மறுநாள் ஏழு ஆணி அடிச்சான். பின்பு அஞ்சு ரெண்டு என படிப்படியாக ஆணி அடிக்க அவனுக்கு கோபம் குறைஞ்சிச்சு. ஒரு நாள் ஒரே ஒரு ஆணி அடிச்சான். மொத்தமா நாற்பத்தஞ்சு ஆணிகள் அடிச்சிருக்கேன்னு சொல்லி அவன் அப்பாவிடம் போய் சொன்னான். இனி கோபம் வராது என அவன் அப்பாவிடம் அவன் கூறினான். இனிமேல் கோபம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கி விடு என்று அவனோட அப்பா அவன்கிட்ட சொன்னாங்க. நாற்பத்தஞ்சு நாளில் அடித்த ஆணிகள் பிடுங்கப்பட்டு அப்பா கிட்ட வந்து அந்த ஆணியெல்லாம் கொடுத்தான். பெருமையுடன் அப்பாவை அழைத்து காட்டினான். உடனே அப்பா சொன்னார், ஆணிகளை பிடுங்கி விட்டாய், சுவற்றில் உள்ள ஓட்டைகளை என்ன செய்வாய்? உன் கோபம் இது போல பலரை காயப்படுத்தி இருக்கும் அல்லவா என்று சொன்னார். நீ காயப்படுத்தி விட்டதற்கு அவர்களுக்கு என்ன மருந்து நீ போடப் போகிறாய் என்று கேட்டவுடனே அந்த இளைஞன் அவன் செய்த தவறை உணர்ந்து தலைகுனிந்து நின்றான். இது மாதிரிதான் பிள்ளைகளே, கோபப்பட்டுவிட்டு வார்த்தைகளை அள்ளி வீசிவிட்டால் அவர்கள் மனம் நொறுங்கி போய்விடும். நொறுங்கி போன மனதிற்கு உங்களால் என்ன மருந்து போட முடியும்? ஒருவர் வார்த்தைகளால் பேசின அந்த வார்த்தைகளை அழிக்கவே முடியாது. அது நிச்சயமாக மற்றவர்களின் மனதை அதிகமாக காயப்படுத்திவிடும். நீங்கள் சாதாரணமாக அவர்களிடம் பேசி மன்னிப்பு கேட்டாலும், நீங்கள் இருவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டு இருந்தாலும், நீங்கள் கோபமாக பேசின அந்த வார்த்தைகள் நிச்சயமாக அவர்களின் செவிகளில் ஒலித்து கொண்டே இருக்கும். அன்று இப்படித்தானே கோபப்பட்டார்கள், இனிமேலும் என்னிடம் கோபப்பட மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம்? திரும்பவும் அவர்களுக்கு கோபம் வரும் பொழுது நான் என்ன செய்வேன்? என் மனம் இப்படித்தான் காயப்படுமா என்று ஒவ்வொரு முறையும் அவர்கள் நினைத்து பார்க்கும் அளவிற்கு ஒருபோதும் நடந்து கொள்ள வேண்டாம் பிள்ளைகளே. உங்கள் மனதை நீங்களே கட்டுப்படுத்த பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் உங்களிடம்தான் இருக்கின்றது. எதை நினைத்தும் எப்பொழுதும் வருந்த வேண்டாம். கோபம் வரும் பொழுதெல்லாம் கோபப்பட்டால் மற்றவர்களின் மனம் காயப்படும், உறவுகள் கெட்டு போகும், அன்பு பறிபோய்விடும் என்று நினைத்து பாருங்கள். கோபம் என்பது வரவே வராது. கோபம் என்பதால் அன்பு மட்டுமல்ல, எல்லாமே போய்விடும். அதனால் அப்படிப்பட்ட கோபத்தை உங்களிடம் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டாம். கோபம் என்பது உங்களுக்கு பெரிய கெட்ட வார்த்தை போலத்தான். அதை தூக்கி எறிந்து விடுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை சிறக்கும். உங்கள் வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை பற்றி உங்களிடம் பேசினேன். நிச்சயமாக நீங்கள் நினைத்த சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைத்தால் கோபம் என்பதை அழித்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என் தங்க பிள்ளைகளே, நீங்கள் நினைத்த அத்தனையும் உங்களை வந்து நிச்சயமாக சேரும். நீங்கள் நினைத்த அத்தனை சொந்தங்களும் உங்களுடனே நிலைத்து நிற்கும். என் பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ்வீர்கள் தங்கமே.